அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. அறுபடை வீடுகளில் அருளாட்சி செய்யும் அற்புத திருவே ஆனந்த வாழ்வே. சரவண பொய்கை நீராடி சந்தனம் மணக்க உறவாடி சந்ததி தொழுதோம் உன் சேவடி. சக்திவேல் இடர்களை தகர்த்து சங்கடம் நீக்கி அருளும் பெருவாழ்வு. ஆறுமுகம் தொழுதால் வாழ்வில் ஏறுமுகம் அதிசயம் நிகழ்த்தும் அமரனே போற்றி என்று இந்த பதிவில் ஆடி கிருத்திகையின் சிறப்புகள், விரத நாள், பூஜை நேரம், வழிபடும் முறை, பலன்கள், கூற வேண்டிய மந்திரங்களை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கிருத்திகை என்பது ஆறு நட்சத்திரங்கள் இணைந்த கூட்டத்தின் பெயர். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் பிறந்த ஆறு அக்னிகளும் ஆறு குழந்தைகளாக சரவண பொய்கையில் சேர அவர்களை வளர்த்தவர்கள் கார்த்திகை பெண்கள். அதனால் முருகப்பெருமான் கார்த்திகை பெண்களை தன் தாயினும் மேலாக போற்றுவார். கார்த்திகை பெண்களே கார்த்திகை நட்சத்திரங்களாயினர். எனவே கார்த்திகை கார்த்திகை நட்சத்திர நாளில் முருகப்பெருமானை வழிபடுவது மிகவும் சிறப்புக்குரியது. மேலும் கிருத்திகை நட்சத்திரம் என்பது ஆரோக்கியத்திற்கு அதிபதியான சூரிய பகவானுக்குரிய நட்சத்திரம். எனவே கிருத்திகை நட்சத்திர நாளில் முருக வழிபாடு செய்வதன் மூலம் நீடித்த ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் பெறலாம். அழகோடும் பொலிவோடும் திகழும் கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதமிருந்து வழிபாடு செய்தால் மேலும் அழகும் அறிவும் பெறுவார்கள். இந்த வருடம் ஆடி கிருத்திகை ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆடி பதிமூன்று திங்கட்கிழமையன்று மதியம் இரண்டு நாற்பத்தோரு மணிக்கு ஆரம்பித்து ஜூலை முப்பது ஆடி பதினான்கு மதியம் ஒன்று நாற்பது மணிக்கு முடிவடைகிறது. இந்த ஆடி கிருத்திகை விரதம் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமையன்று கடைபிடிக்கப்படுகிறது. அறுபடை வீடுகளில் அனைத்து அறுபடை வீடுகளிலும் ஆடி கிருத்திகை அன்று முருகப்பெருமானுக்கு சிறப்பு வழிபாடுகள் செய்தாலும் திருத்தணியில் மிகச் சிறப்பாக இந்த வழிபாடு செய்யப்படுகிறது. இப்போ வீட்டிலேயே இந்த ஆடி கிருத்திகை அன்று முருகப்பெருமானை எப்படி வழிபட்டால் நமக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும் என்று பார்க்கலாம். ஆடி கிருத்திகை திங்கட்கிழமை அன்று, அதனால் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமையன்றே வீட்டையும் பூஜை அறையையும் சுத்தப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். திங்கட்கிழமை அதிகாலையில் எழுந்து குளித்து தூய ஆடை அணிந்து நெற்றியில் திருநீறு அணிந்து முருகப்பெருமானின் படத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து செவ்வரளி பூக்களால் அலங்கரித்து ஒரு நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து உணவு ஏதும் உண்ணாமல் நாள் முழுவதும் விரதம் இருக்க வேண்டும்.
முருகனுக்கு நிவேதனமாக தேனும் தினைமாவும் படைக்கலாம். அல்லது உங்களால் முடிந்தால் வெற்றிலைப்பாக்கு, இரண்டு வாழைப்பழம், பால், பனங்கற்கண்டும் நிவேதனமாக படைத்து விரதத்தை ஆரம்பிக்கலாம். வயதானவர்கள், நோயுற்றவர்கள், முழுநாளும் விரதம் இருக்க முடியாதவர்கள் உப்பில்லாத எளிய சைவ உணவு சாப்பிடலாம் அல்லது பால் பழம் சாப்பிடலாம். விரதம் இருப்பவர்கள் நாள் முழுவதுமே கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், திருப்புகழ் படிக்கலாம், ஒலிக்க விட்டும் கேட்கலாம். கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருமுருகாற்றுப்படை, கந்தர் கலிவெண்பா போன்ற கந்தருக்குரிய பாடல்களையும் பாடலாம் அல்லது ஒலிக்க விட்டும் கேட்கலாம். வேலைக்கு போகிறவர்களாக இருந்தால் காலையிலேயே பூஜையை முடித்துவிட்டு முருகப்பெருமானை மனதார வணங்கிவிட்டு ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை உச்சரித்து கொண்டே உங்கள் வேலைகளையும் கவனிக்கலாம். இப்போ பூஜை செய்வதற்கு நல்ல நேரம் இப்போ திங்கட்கிழமையானதால் ராகுகாலம் ஏழரையிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் பத்தரையிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. ராகுகாலம், யமகண்டம் இவற்றை தவிர்த்து பூஜை செய்வதற்குரிய சிறப்பான நேரம் என்று பார்த்தால் மதியம் ரெண்டு எட்டிலிருந்து மூன்று நாற்பத்தி ஒன்பது மணி வரை. இப்போ காலையிலையும் வேலைக்கு போகிறவங்களால பூஜை செய்ய முடியலை அப்படின்னா மாலை வீட்டிற்கு வந்ததும் கை கால்களை கழுவி விட்டு ஆறு மணிக்கு மேலே விளக்கேற்றி முருகருக்குடைய பூஜையை செய்யலாம். வெற்றிலைப்பாக்கு, இரண்டு வாழைப்பழம், பால், பனங்கற்கண்டையும் நிவேதனமாக படைத்து இந்த மந்திர முருகருக்குரிய மந்திரங்களை எல்லாம் கூறி பூஜையை செய்யலாம். உங்கள் வசதிக்கேற்ப காலையிலோ மாலையிலோ முருகன் கோவிலுக்கு சென்று அபிஷேகத்தில் கலந்து கொள்ளுங்கள். உங்களால் முடிந்தால் மூன்று அல்லது ஐந்து அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். பால், திருநீறு, சந்தனம், பன்னீர், தயிர், இளநீர், பஞ்சாமிர்தம் என்று உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேகத்தை கண்டு களியுங்கள். பின் ஆறு நெய் ஆறு புதிய அகல் விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபட வேண்டும். பின் தூப தீப ஆராதனைகளைக் கண்டு உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற பிரார்த்திக்க வேண்டும். அவ்வாறு பிரார்த்தனை செய்யும் பொழுது இந்த மந்திரத்தை ஒன்பது முறை கூறி வழிபட வேண்டும். பின் ஒன்பது முறை கோயிலை பிரதட்சணம் செய்து வழிபட வேண்டும். கூற வேண்டிய மந்திரம் திருத்தணி முருகனின் காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மகே வல்லீநாதாய தீமகி தன்னோ தணிகாசல பிரசோத்தயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே வல்லீநாதாய தீமகி தன்னோ தணிகாசல பிரசோத்தயாத்.
அறுபடை வீடுகளில் திருத்தணியில் இந்த ஆடி கிருத்திகை மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுவதால் திருத்தணி முருகனின் காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற நீங்கள் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். ஆடி கிருத்திகையன்று விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் அந்த ஆண்டு முழுவதும் முருகப்பெருமானை வழிபட்ட பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். விரதத்தின் பலன்கள்: நம்முடைய கர்ம வினைகள் நீங்கும், செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும், திருமண தடை நீங்கும், குழந்தை வரம் கிடைக்கும், சொந்த வீடு, மனை, நிலம் சார்ந்த கனவுகள் நிறைவேறும். இப்போ இந்த பதிவின் மூலம் நம்ம ஆடி கிருத்திகையின் சிறப்புகள், விரத நாள், பூஜை நேரம், வழிபடும் முறை, பலன்கள், மந்திரம் பற்றி தெல்ல தெளிவாக தெரிந்து கொண்டோம். வேறு ஒரு சிறப்பான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.